Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினெட்டாம் தேதி மிகவும் மோசமான அமாவாசையானது வருகிறது. இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிட்ட தாக்கம் நிச்சயமாக ஏற்படும். இந்த அமாவாசை தாக்கத்தால் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களும் என்ன மாதிரியான திருப்பங்களும் நடக்கும்போது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னு அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிந்திருக்கலாம். முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது அதுவும் ஸ்பெஷலாக தை அமாவாசையாக வருகிறது. இந்த தை அமாவாசை முன்னோர்களுக்கு ரொம்பவே ஒரு பிடித்தமான அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இந்த தை அமாவாசைக்கு மிகுந்த சக்தி இருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடு செய்யாமலே இருப்பாங்க. அதாவது மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாளில் பெரும்பாலான மக்கள் முன்னோர் வழிபாடு கண்டிப்பாக செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா செய்யாமல் இருப்பாங்க. அப்படி செய்யாமல் இருக்கக்கூடிய நேயர்கள் இந்த தை அமாவாசையில் நிச்சயமாக நீங்கள் முன்னோர் வழிபாடை மேற்கொள்ளலாம். இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்தாலே பன்னெண்டு மாதத்தில் செய்யக்கூடிய பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். இதனால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த தை அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாடை மறக்காமல் செய்திடுங்க. முன்னோர் வழிபாடு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தை அமாவாசைக்கு பிறகு ரிஷபராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். அதற்கு பின்னாடி ரிஷபராசினியர்கள் இந்த தை அமாவாசையில செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதை நாம தெரிந்து கொள்ளலாம். முதல்ல உங்களுக்கான பலன்கள் என்ன மாதிரியான திருப்பங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு தை அமாவாசைக்கு பிறகு சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். இது தாய் தகப்பனுடைய ஆசைகளை கிடைக்க செய்யலாம். அதே போல இதனால் உங்களுக்கு பல உதவிகள் கிடைக்கலாம். வாழ்க்கை பாதையில் முன்னோர்களின் வழிகாட்டுதல் மூலம் வெளிச்சம் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ராசியை மூன்றாம் இடத்தில் பார்க்கிறார். இதனால ரிஷப ராசினியர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவு அடையலாம். ஸோ ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கலாம். இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம் அதிகரித்து எடுத்த காரியங்களில் வெற்றிகள் குவியலாம். சூரியனுடைய பார்வை கடகத்தில் இருப்பதால் அரசாங்கத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல சில ஒப்பந்தங்களால் உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமா ஏற்படும். அரசு துறை சார்ந்து பணியாற்றக்கூடிய அனைத்து ரிஷப ராசினியர்களுக்கும் இந்த தை அமாவாசைக்கு பிறகு எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக அமையலாம். உடல் நலம் பாதிப்பால் அவதிப்படக்கூடிய நேர்களுக்கு ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா மேம்படலாம். சுய தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசினியர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கலாம்.
ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். இதனால தந்தை வழி சொத்து, தந்தை வழி உறவுகளால் பலனடையக்கூடிய சூழல் ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்படும். சூரியனும் சந்திரனும் அருகருகே அமர்ந்திருக்கிற இந்த காரணத்தினால் எதிலும் யோசித்த திட்டமிட்ட முடிவுகளை கவனமாக எடுப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு நீங்க முக்கியமா தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த விஷயத்துல முடிவெடுத்தாலும் சரி, நிச்சயமா நீங்க ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியம்.
அதே
போல உங்களுடைய ராசியில பதினோராவது இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இதனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசினியர்களுக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வேலை இழந்த நேயர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல செய்தி நிச்சயமா உங்களுக்கு தேடி வரும். வாய்ப்புகள் வரும்போது பதற்றத்தை தவிர்த்து கவனமுடன் அணுகுவது ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். வரக்கூடிய வாய்ப்பை தக்க வைத்து புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள்வது ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் அமைப்பு உருவாகலாம். நீண்ட காலமாக செல்ல நினைத்த கோவில்கள், சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய சூழல் ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி அந்யோன்யம் உங்களுக்கு அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒன்றாக இணைந்து பயணிக்கக்கூடிய சூழல் ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமா இருக்கலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாட்களாக நிச்சயமா உங்களுக்கு வரலாம். அதாவது நிச்சயமா நீங்க நினைத்த விஷயங்கள், நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கலாம். பலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் திருமண யோகம் ஏற்படும். குடும்ப உறவுகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகலாம். அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் தீரலாம். தொழில் விருத்தி உங்களுக்கு அடையலாம். புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சி ஏதாவது செஞ்சீங்கன்னா இதுல நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். சில ரிஷபராசினியர்களுக்கு கண், காது, மூக்கு, தொண்டை தொடர்பாக லேசான பிரச்சனைகள் வந்து செல்லலாம். உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சனீஸ்வரன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். இதனால உங்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். சிறு பிரச்சனைகளை கூட பெரிய அளவுக்கு யோசித்து கவலை கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு அவசியம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த தை அமாவாசைக்கு பிறகு எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். இருப்பினும் மனதில் அவ்வப்போது ஏற்படும் கவலைகள் நீங்க அருகில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களுக்கு நீங்க சென்று வருவது ரொம்பவே நல்லதுங்க.
அதே போல் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்வதற்கு முக்கியமாக நீங்கள் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை செய்யணும். ஸோ உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு நினைத்தால் கண்டிப்பாக இந்த தை அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். வருடத்தில் பன்னெண்டு மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையிலும் நம்மளுடைய முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்யணும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை தவறாமல் திருப்தியுடன் மனதார செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தற்போது வரக்கூடிய எந்த தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளும் மிக மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசை திதிகளாக சொல்லப்படுது. அதாவது அதிசக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை நாளாக நம்ம சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை வழிபாட்டை செய்யாமல் இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த மூன்று அமாவாசைக்கு பித்ரு வழிபாடு நீங்க செய்யலாம். குறிப்பாக இந்த தை அமாவாசையில நீங்க பித்ரு வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, கிரக ரீதியாக இதற்கு நிறைய காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நன்மைக்காக மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த தை அமாவாசைக்கு இந்த பரிகாரங்களை நீங்க நிச்சயமா மேற்கொள்ளலாம். ஸோ நாம செய்யக்கூடிய இந்த விஷயத்தை வழிபாடு அப்படின்னு சொல்லலாம், பரிகாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல நம்மளுடைய முன்னோர்களை மறக்காமல் இருப்பதற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய வழிகாட்டுதல் அப்படின்னு கூட நாம சொல்லலாம். ஸோ இதற்கு நாம எப்படி வேணா பேர் வைத்துக் கொள்ளலாங்க. நிறைய பேருக்கு இந்த இடத்துல நிறைய சந்தேகம் நிச்சயமா வரலாம். நாம மட்டும்தான் நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்கின்றோம், ஆனால் வெளிநாட்டில் உள்ளவர்கள் இதை எதையுமே செய்யவில்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வெளிநாட்டில் இருப்பவர்கள் கூட அவங்களுடைய விதிப்படி இந்த மாதிரி விஷயத்தை நிச்சயமா பின்பற்றாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏழு தலைமுறைக்கு முன்பு வாழ்ந்த தாத்தா பாட்டி பெயர் முக்கால்வாசி பேருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் யாருக்குமே தெரியாது? மூன்று தலைமுறை பெயர் தெரிந்தாலே இன்றைய காலகட்டத்தில் அது மிகப்பெரிய விஷயமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசையில் நீங்க செய்யக்கூடிய முக்கியமான பரிகாரமே இந்த பெயர் தாங்க. அதாவது ஏழு தலைமுறையில் இருக்கக்கூடிய உங்க தாத்தா பாட்டியின் பெயர் வைத்து தான் இந்த பரிகாரத்தை நீங்க நிச்சயமா செய்யணும். ஸோ இதுவரை இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் கண்டிப்பா இனிமேலும் இந்த விஷயத்தை நீங்க தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு ஏதேனும் கஷ்டத்தை அனுபவித்து இருந்தால் அந்த கஷ்டத்தின் மூலம் நிச்சயமா நமக்கும் பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டிஎன்ஏ தான் இப்போது நம்மளுடைய உடம்பில் இருக்கிறது. இதனால நமக்கு ஏதாவது தீராத வியாதிகள் வந்துவிட்டால் கூட அது அப்பா அம்மாவுக்கு தாத்தா பாட்டி வகையில வந்திருக்கும் அப்படின்னு கூட சில டாக்டர்கள் சொல்வாங்க.
ஸோ அதே போல தான் அப்பா அம்மா தாத்தா பாட்டி வாழ்ந்த காலத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் வந்திருந்தால் அந்த கஷ்டம் நம்மளை பின்தொடரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்மளுடைய முன்னோர்களுக்கு இருந்த கஷ்டங்கள் நம்மை பின்தொடராமல் இருக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து நாம் நன்றி கடன் செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த அமாவாசை நாளை வைத்திருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாளில் அமாவாசை திதி தர்ப்பண காரியங்களை மனதார கண்டிப்பாக அனைவரும் செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ஸோ இந்த தை அமாவாசை நாளில் உங்களுடைய முன்னோர்களின் பெயர்களை நீங்கள் எழுதலாம். அவர்களுக்கு இந்த பெயர்களை எழுதி நீங்கள் நன்றி சொல்லலாம். முன்னோர் வழிபாடு செய்யும் பொழுது ஏழு தலைமுறையில் இருக்கக்கூடிய முன்னோர் பெயர்களையும் எழுதி நீங்கள் நிச்சயமாக வழிபாடு செய்யலாம். இந்த விஷயம் ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும் உங்களுடைய தலைமுறையே வாழ்த்தும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு முன் வாழ்ந்து முடிந்த ஏழு தலைமுறைகளின் வாழ்த்துகளும் உங்களுடைய பரம்பரைக்கே கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுது. இதனால் உங்கள் குடும்பத்தில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் மிகுந்த சந்தோஷம், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய தடை தடங்கள் அனைத்துமே இதனால் நீங்கிடும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்திடுங்க.
இந்த பரிகாரம் அனைவருமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுக்கு நிறைய சந்தோஷங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் குறையும் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக இதனை நீங்கள் செய்யலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலை தை அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும், அதே போல் இந்த தை அமாவாசைக்கு பிறகு ரிஷபராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நாம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்போம். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.